சார், நீ எப்படி குடும்பத்தை சமாளிக்கிற சொல்லு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் பாருங்கள், தக்காளி தம் பிரியாணி, தக்காளி சாதம்.
ஆமாம்,
ஓகே, ஆ என்ன சொல்லு, எப்படி குடும்பத்தை சமாளிக்கிற, பிள்ளைங்களை எப்படி சமாளிக்கிற?
எப்படி சமாளிக்கிறேன்னா, பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னே கிளப்பி விட்டு டக்கு டக்குன்னு செல்லை வந்துட்டே இருப்பாங்க. திட்டிகிட்டே நான் பாட்டு வேலை செஞ்சுருவேன். அப்புறம் போயிட்டு போயிட்டு வேகமாக செல்லை பிடிங்கி வேகமாக ஸ்கூலுக்கெலாம் கிளப்பி விட்டு கொண்டு போய் விட்டுட்டு
சரி, சமையலை எப்படி சமாளிக்கிற? சமையல் பண்ணுறது
சமையல் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு ஃப்ரீ கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கும். அப்போ வந்து
நைட்டு மட்டும் நிஷா கேஸில் சமைச்சுக்குவா, பகலில் எல்லாம் வந்து காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடும் அடுப்பில்.
அடுப்பில் சமைப்பேன். ஆமாம்,
ம் அப்புறம் வேறு என்ன, காசெல்லாம் எப்படி சமாளிக்கிற?
காலையிலுமே தோசை வந்து அடுப்பில் தான், அது கேஸில் ஊற்றிடுவேன். மதியம் சாப்பாடு மட்டும் குழம்பு சாப்பாடு கூட கேஸில் வடிச்சிருவேன். குழம்பு மட்டும் ஏதாவது வைப்பேன். இன்றைக்கி தக்காளி சாதம்னால அடுப்புலேயே வச்சுட்டேன்.
அடுப்புலேயே தம் போட்டாச்சு. காசு எப்படி சமாளிக்கிற?
காசு சமாளிக்கிறது இங்கே வந்து நாங்கள் அக்கௌண்ட் போட்டு வச்சுப்போம். மாதம் ஆனால் தானே காசு கொடுக்குற மாதிரி நோட்டில் எழுதி வாங்கிக்குவோம். ஜாமான் போய் நோட்டில் எழுதி வாங்கிட்டு வந்துட்டு மீதி நிறைய ஜாமான் இந்த மல்லி மிளவா அதெல்லாம் வந்து போய் மா இதில் சூப்பர் மார்க்கெட்டில் அதில் மாதிரி அப்படி வாங்கிக்குவோம்.
ம் மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கிக்கிறது.
இங்கே சும்மா பால் பிஸ்கெட்டு அது மட்டும் மட்டும் இங்கே நோட்டு போட்டு வாங்கிக்குவோம்.
சில்லறை ஜாமான், ரீசார்ஜு,
ரீசார்ஜு நோட்டு போட்டு வாங்கிக்குவோம்.
ஆமாம் எல்லாமே, பெட்ரோல் எல்லாம் கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
மாதம் வந்து எடுத்து நாங்கள் கொடுத்துருவோம்.
வேறு என்ன, செல்வாவை எப்படி சமாளிக்கிற சொல்லு?
செல்வா என்ன அவர் பாட்டுக்கு அவர் வீடியோ எடுத்துட்டு இருப்பாரு. காப்பி கேட்குற நேரத்தில் காப்பி, சாப்பாடு கேட்குற நேரத்தில் சாப்பாடு.
வாழ்த்துக்கள், அவ்வளோதான் கேட்டதுக்கு. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிடுவாங்க மத்தியானம். சூப்பராக நிஷா தக்காளி சாதம் ஓப்பன் பண்ணக்கூடாதுல்ல, இப்போ தம் போட்டிருக்கு. ஆ
ஆமாம், யாருக்கெல்லாம் தக்காளி சாப்பாடு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், நிஷாவோட சேனலில் பாருங்கள், நிஷா விலாகுன்னு, அதில் தக்காளி சாதம்.
தக்காளி சாதம் எப்படி செய்யணுன்றதை போட்டு போட்டிருக்கோம்.
Okay, bye.
பாய்.